அடுத்ததாக வீடு வஸ் வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் நம்முடைய பாசத்துக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சகோதரர், ஈரோடு வாழும் மக்களின் இதயங்களில் அன்பால் நிறைந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சு. முத்துசாமி அண்ணன் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கின்றேன்.
நம்முடைய ஈரோடு மாவட்டத்துடைய சார்பாக உலமாக்கல் சபை நடத்தும் இந்த மாபெரும் கண்டன கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே எங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்பட்டிருக்கிறது. இங்கே பிரகாஷ் அவர்கள் நாடாளுமன்றத்திலே என்னென்ன நடந்தது என்பதையெல்லாம் எங்களிடத்திலே ஏற்கனவே சொன்னார்கள். அதே போல் சந்திரகுமார் அவர்கள் உங்களிடத்திலே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற அத்துணை பெரியவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய அனைவருடைய சார்பாக எங்களுடைய வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சட்ட திருத்தம் என்பது நிச்சயமாக இது ஒரு அரசியலுக்காக பேசக்கூடிய கருத்தே அல்ல. இது மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையாக இருக்கிற ஒரு நாட்டிலே தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வருவதாக இந்த திருத்தங்கள் அமைந்திருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியாக இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. இங்கே பிரகாஷ் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், இரவு பன்னிரெண்டு ஒரு மணி வாக்கிலே தான் நாடாளுமன்றத்திலே அதற்கான வாக்கெடுப்பு நடத்தி அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒரு மூன்று திருத்தத்திற்கு மட்டும்தான் வாக்கெடுப்பு நேரடியாக நடத்தப்பட்டிருக்கிறது. மற்றதற்கெல்லாம் வாய்மொழியாக சொல்லுகிற அந்த வகையில தான் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் வெளியிட்டிருப்பது மிக குறைவான திருத்தம். ஆனால் அந்த சட்டத்திலிருந்து பலவற்றை பல சரத்துக்களை வெளியிலே எடுத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இதுவெல்லாம் ஒற்றுமையை நாம் இங்கே பார்க்கிறோம். எங்காவது ஒரு பிரச்சனை என்று எங்காவது வந்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. எங்கோ ஒரு மூலையிலே நடக்கிற பிரச்சனையெல்லாம் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒற்றுமையை, அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு நடவடிக்கையாக இது இருக்கிறது என்பதை ஒன்றிய அரசு உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு கருத்தை, அது தவறு சரியா தவறா என்று எனக்கு தெரியாது, ஒரு கருத்தை நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். நம்முடைய மாவட்டத்திலே ஒரு இடத்திலே கொஞ்சம் பேருக்கு பட்டா கொடுக்க வேண்டியிருந்தது. அவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்காக வந்த பொழுது அந்த இடம் வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமானது என்று அந்த அதிகாரிகள் சொல்லிவிட்டார்கள். உடனே வாரியத்திற்கு எழுதப்பட்டது. அவர்கள் அங்கிருந்து தெளிவாக ஒரு பதிலை சொன்னார்கள். இந்த சொத்திற்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த ஏழை மக்களுக்கு அதை பட்டாக கொடுப்பதற்கு எங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை என்று அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த நிலைகள் எல்லாம் இன்றைக்கு மாற்றப்படுகிறது. அந்த சொத்துக்களை யாரோ ஒரு தனியார் எடுத்துக்கொண்டு போய் அனுபவிப்பதில்லை, அது மொத்தமாக இந்த சமுதாயத்திற்கு. எனவே அதிலே போய் ஒன்றிய அரசு இந்த அளவிற்கு செய்வதென்பது மிகவும் வருத்தத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல. இங்கே வந்திருப்பவர்கள் சந்திரகுமார் சொன்னதைப் போல பல அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், பல அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பீர்கள். ஆனால் இந்த ஒரு கருத்திலே எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள் என்பதற்குத்தான் இது அடையாளம். எனவே ஒன்றிய அரசு உடனடியாக இது திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக இங்கே வலியுறுத்த நாம் விரும்புகிறோம். இந்த பிரச்சனை வந்தவுடனேயே சட்டமன்றத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை கண்டித்து உடனடியாக அதை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு தனி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து அதை உடனடியாக நிறைவேற்றினார்கள். ஒன்றிய அரசுக்கு உடனடியாக அனுப்பி வைத்தார்கள். அன்றைக்கு சட்டமன்றத்திலே அவர் ஆற்றிய உரை ஒரு நெஞ்சை தொடுகிற ஒரு உரையாக இதிலே அமைந்திருந்தது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இத்தனை ஆண்டு காலமாக ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்கிறார்கள். சட்டம் படித்தவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரியான ஒரு திருத்தம் தேவையில்லாத ஒன்று, இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக, பல நூறு ஆண்டு காலமாக இல்லாத பிரச்சனை இப்பொழுது புதிதாக என்ன வந்தது, எதற்காக இதை செய்ய வேண்டும் என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த சமுதாயத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒற்றுமையை இது சீர்குலைத்து விடுமோ என்ற ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலைகள் வராமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்கிறது. அவர் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அந்த தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வரவில்லை. இந்த திருத்தங்கள் நியாயம் இல்லாதது, ஒன்றிய அரசு செய்வது நிச்சயமாக அது சட்டத்திற்கு புறம்பானது.
அங்கே அவர்கள் இதை கொண்டு வந்து நிறைவேற்றியது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்ற வகையிலே தான் அவர் அதை தீர்மானத்தை கொண்டு வந்த வெளியே வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஏனென்றால் இந்த மக்கள் ஏற்கனவே அவரோடு இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நியாயமான பிரச்சனைகளுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்பது தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே வெளிப்படுத்த விரும்புகிறேன். எனவே நம்முடைய கோரிக்கை, இதை கண்டனமாக எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது இது ஒரு கோரிக்கையாக எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒன்றிய அரசாங்கம் இதை திரும்ப பெறுவதற்கு அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாடாளுமன்றத்தில் மீண்டும் ஒரு முறை இதை கொண்டு வந்து அவர்கள் திரும்ப பெற்றால் இந்த நாட்டிலே நிச்சயமாக ஒரு சின்ன பாராட்டாவது உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். நீங்கள் செய்திருக்கிற மற்ற பிரச்சனைகள் எல்லாம் அதிலே மறைக்கப்படும் என்று கூட நாங்கள் கருதுகிறோம். எனவே ஒன்றிய அரசை வற்புறுத்தி நாங்கள் கேட்டுக்கொள்வது, இது கண்டிப்பாக இந்த திருத்தங்களை திரும்ப பெற்று ஏற்கனவே இருக்கிற இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நல்லிணக்கத்தை தொடர்ச்சியாக கொண்டு போவதற்கான நடவடிக்கையை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். பல இடங்களிலே இந்த சமுதாயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கேரளாவிலே அந்த ஒரு நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது அங்கே என்ன மாதிரியான உதவிகள் இரண்டு பக்கமும் செய்து கொள்ளப்பட்டது. இன்னொரு இடத்துல திருமணம் நடக்க வேண்டும், அங்கே ஒரு பிரச்சனையாகி அந்த திருமணத்தை செய்வதற்கு அவர்களால் முடியவில்லை. அவர்களை புரு முஸ்லீம் பெருமக்கள் தான் அழைத்து வந்து தங்களுடைய இடத்திலே வைத்து அந்த இந்து மகனுக்கு திருமணத்தை முடித்து வைத்தார்கள் என்ற பத்திரிகையிலே பார்க்கிற பொழுது கண்கலகிற சம்பவமாக அதெல்லாம் இருக்கிறது. அதே போல திண்டுக்கல்லை போய் பார்த்தால் அவர்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை நாம் அது இந்த நாட்டிற்கே சொல்ல வேண்டிய விஷயம். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை மாற்றி இந்த நடவடிக்கைகள் இந்த சமுதாயத்திலே ஒரு பிளவை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சம் நிச்சயமாக மனதிலே ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக இதை திரும்ப பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு திருத்தத்தை கொண்டு வந்ததற்காக, ஒன்று ரெண்டு திருத்தம் என்றால் பரவாயில்லை, நாற்பத்தி ஓரு திருத்தங்கள் நமக்கு தெரியாமல் அதிலிருந்து பல சரத்துக்கள் வெளியிலே போயிருக்கிறது. எனவே இதையெல்லாம் இந்த மக்களுக்கு ஏற்படுத்துகிற ஒரு பிரச்சனையாக, ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமல்ல எல்லா சமுதாயத்திற்கும் இதனால் பிரச்சனைகள், இந்த ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சம்.
எனவே ஒன்றிய அரசை நாங்கள் பார்த்து கேட்டுக்கொள்வது, இந்த கண்டனம் என்பது நீங்கள் அதை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காகவே ஒழிய வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இது பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு உடனடியாக இது திரும்ப பெற்று நீங்கள் அந்த நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து அதை திரும்ப பெற்று இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் எடுத்து இருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒவ்வொரு திருத்தமும் தவறானது என்பதை நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியே தவறாக இருக்கிறது என்று தான் எல்லோரும் சொல்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கவனித்து அவர்கள் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் அத்தனை பேருடைய சார்பாக இந்த கூட்டத்திலே நாங்கள் தெரிவித்து, இந்த கூட்டம் கண்டன கூட்டத்திலே கலந்து கொண்டதற்கு எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்த அன்பிற்குரிய பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.